Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. கேட்பது என்பது ஒரு அருமையான ஒரு கலை. நமக்கு இது ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் நம்ம ஃபோன் எடுத்து ஏதாவது பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அவங்க நம்மக்கிட்ட கேட்டாங்கன்னா, நான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்னு கோவப்படப்படுவாங்க. ஆனால் உண்மையிலே அது கேட்கறது கிடையாது. இல்லைன்னா டிவியை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறது, இல்லை சீரியல் பார்க்குறது, அது போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நம்மகிட்ட பேசுவாங்க. ஆனால் நம்மளோட கவனம் அங்கே இருக்கும், இங்கே கொஞ்சம் தான் இருக்கும். இல்லை ரொம்ப இடங்கள்ல நடக்கிறது இந்த நாளிதழ் நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே அவங்க பாட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம ஆ ஆ ஆ ஆன்னு தலையாட்டிப்போம். அதுக்கு பிறகு கடையில் இந்த ஒரு 3 பொருள் வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருப்போம், ஆ ஆ ஆ ஆன்னு சொல்லியிருப்போம். கடைக்கு போனால் மறந்துடும், ஏன்னா கவனம் அங்கே இல்லை. இதனால் பல வகையான சிக்கல்கள், பல வகையான பிரச்சனைகள் உருவாகுது. அப்போது இன்னைக்கு முதல், இந்த பதிவை கேட்குற நாள் முதல் என்ன பண்ணலான்னா, கவனம் கொடுத்து கேட்க பழகுங்க. அவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க மேலே மட்டும்தான் கவனம் இருக்கணும். ஃபோன் எடுத்து ஓரங்கட்டிருங்க, டிவி ஆஃப் பண்ணி ரிமோட்டை ஓரங்கட்டிருங்க, நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா மடித்து எடுத்து வச்சுருங்க. சரி சொல்லுப்பா, சொல்லுமா, என்னம்மா விஷயம்? இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க நம்மக்கிட்ட பேச வராங்கன்னா உள்ளுக்கு ஏதோ இருக்குது நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு. சாதாரணமாக மளிகை சாமான் வாங்கினோன்னா ஒரு பேப்பரில் லிஸ்ட்டை போட்டு கொண்டாந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் பேசணும்னு வந்து உக்காடுறாங்கன்னா மளிகை சாமான் லிஸ்ட்டை பற்றி தொடங்கும், ஆனால் பிரச்சனை வேறு ஏதாவது உள்ளுக்கு இருக்கும். நம்மக்கிட்ட பேசினா அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியாதுன்னு கிடையாது. ஆனால் ஒருத்தவங்கக்கிட்ட சொன்னால் மனசு லேசாகிடும். அதுக்காக தான் வந்து பேசுறது, வேறு எதுவுமே காரணம் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம பேசுகிறத ஒருத்தவங்க காது கொடுத்து கேட்குறாங்க, கவனமாக கேட்குறாங்க, நமக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி வரும். நான் அதை அனுபவிச்சிருக்கேன். ஓ, அந்த மாதிரி எனக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க. நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் என்னால் பல விஷயங்கள் பற்றி பேச முடியுதுன்னா அவங்க எனக்கு கொடுத்த நேரம், எனக்கு கொடுத்த கவனம், அவ்வளோ விஷயங்களை அவ்வளோ ஆழமாக கேட்டுட்ருப்பாங்க.
அதுதான் எனக்கு இந்த பழக்கத்தை வளர்த்துச்சு. இன்றைக்கி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா கவனித்து அதுக்கு என்ன தேவைன்னு கூட, நீ சொன்னது நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன்னா கூட பதிலுக்கு அவங்க சொன்னதை ஒரு சுருக்கமாக திருப்பி அவங்கக்கிட்டே சொல்லி, ஆமாம் அதுதான், அப்போது அவங்களுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி பொங்கும். இந்த மாதிரி நம்ம பழக தொடங்கிட்டோன்னா பல இடங்களில் பிரச்சனைகள் வராது. ஏன்னா இந்த இடத்துல தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான இடம் ரொம்ப குறைஞ்சிரும். ஏன்னா நுணுக்கமாக நம்ம கவனிச்சிட்டு இருக்கோம்ல, இதுதானே நீ சொன்ன, சரிதானே நம்ம பதிலுக்கு கேட்குறோம், ஆமாம் சரிதான். இதை பழகுங்க, மாற்றத்தை கவனிங்க. சரிங்களா? நன்றி.